ஓடி வாயா.
எனது அன்பு குழந்தைகளே, இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு. குழந்தைகளே, உன் அப்பன் கருப்பனின் வாக்கு உங்கள் வாழ்க்கையை என்றும் மேன்மையானதாக்கும். மறந்து விடாதீர்கள். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை பொருளாதாரத்தை சூழ்ந்திருக்கிறது. ஆதலால் அறியாமை உங்களை திணறடித்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்ய வேண்டும், எங்கு போக வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று முழுமையும் அறியாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள், உழைத்து கொண்டிருக்கின்றீர்கள். பணத்திற்காக மட்டுமே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் படிக்கும் கல்வி, நீங்கள் சேர்க்கும் பணம், இவை அனைத்தும் உங்களை முழுமையாக பாதுகாத்து விடுமா? உங்கள் உயிரை காத்து விடுமா? இதற்கு உங்களிடத்தில் பதில் ஏதும் இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். பல உயிரை காக்கத் தெரிந்த வைத்தியருக்கு தன் உயிரை காப்பதற்கு தெரியவில்லை. அப்படியென்றால் நீங்கள் படித்த கல்வி எதற்காக? தன் உயிரை பாதுகாத்து கொள்ள முடியாத கல்வி எப்படி முழுமையடையும்? சிந்தித்ததுண்டா? நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், அழியாத வாழ்வியலை பெற வேண்டும் என்பதற்காகவும், தான் பிறப்பதற்கு காரணமானது என்ன, இதற்கு முன்பு எங்கு இருந்தோம், இதற்கு பின்பு எங்கு செல்வோம் என்பதை பற்றி முழுமையும் அறியாத கல்வியாக நீங்கள் பயின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த கல்வி உங்களுக்கு முழுமையை தந்துவிடுமா? இதை பற்றி நீங்கள் சிந்தித்ததுண்டா? பாவம், நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள் என்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களிடம் இதை பற்றி கேட்டால் என்ன கூற முடியும்? என் குழந்தைகளே, உங்களை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உன் அப்பன் கருப்பனை நீங்கள் என்றும் நினைத்து பரிபூரணமாக சரணடைந்து முழுமையாக உங்கள் வாழ்க்கையை என்னிடத்தில் அர்ப்பணம் செய்து நீங்கள் வாழ்ந்தீர்களேயானால் என் குழந்தைகளை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். உங்களுக்குள் அணுவாகவும் உயிராகவும் ஆற்றலாகவும் உடலாகவும் புத்தியாகவும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளாகவும் இருந்து நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்களை வழிநடத்துவது உன் அப்பன் கருப்பனாக இருப்பேன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் நீங்கள் முழு மனதோடு எப்பொழுதும் முழுமையாக உன் அப்பன் கருப்பனிடம் சரணடைந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கான வாழ்க்கை என்று எதுவும் இல்லை. அது என் குழந்தையை நான் காப்பதற்கான வாழ்க்கை, அது உன் அப்பன் கருப்பனுக்கான வாழ்க்கை. அதை நான் பார்த்து கொள்வேன், நீங்கள் கலங்காதீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் உன் அப்பன் கருப்பனிடம் கேளுங்கள், அதை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வரக்கூடிய காலத்தில் அமாவாசை வரக்கூடியது. அந்த காலத்தில் உன் அப்பன் கருப்பனையும் உன் தாய் தந்தை உன் முன்னோர்களையும் வணங்கி அவர்களுக்காக உணவு படையலிட்டு அவர்களிடத்தின் அன்பையும் ஆசியையும் நீங்கள் பெற்றீர்கள் என்றால் நீங்கள் இழந்ததையெல்லாம் மீட்டெழுவதற்கு அதுவே ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். நீங்கள் என்னை வணங்குவதும் ஒன்றுதான், உங்கள் முன்னோர்களை வணங்குவதும் ஒன்றுதான். உன் முன்னோர்களின் ஆற்றல்தான் உன் அப்பன் கருப்பன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இழந்த ஆற்றலை பெற, இழந்த பொருளாதாரத்தை மீட்க, வரக்கூடிய வாழ்க்கையை வசந்தமாக வாழ, பொருளாதாரத்தில் மேம்பட, கல்வியில் சிறந்து விளங்க, ஆரோக்கியத்தில் திடமான வாழ்க்கை வாழ உன் முன்னோர்களை நீங்கள் வணங்கி உன் அப்பன் கருப்பனிடம் சரணடைந்து நீங்கள் முழுமையான வாழ்க்கையை வாழ்வீர்களானால் அதுவே நீங்கள் வாழும் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய மிக சிறந்த வாழ்வின் பரிகாரமாகும். மறந்து விடாதீர்கள் என் அன்பு குழந்தைகளே. மாயை என்னும் வடிவில் மயங்கி விஞ்ஞானம் என்னும் மோகத்தில் தன் வாழ்க்கையை இழந்து பிறந்தது எதுக்கென்று தெரியாமல் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் கால விரயம் செய்வீர்களேயானால் கிடைத்த பயனுள்ள வாழ்க்கையை இழந்து போய் விடுவீர்கள். உன் அப்பன் கருப்பன் உங்களை கரையேற்ற காத்து கொண்டிருக்கின்றேன். மறந்து விடாதீர்கள் என் அன்பு குழந்தைகளே. உங்கள் வாழ்க்கையில் உன் அப்பன் கருப்பனிடம் நீங்கள் சரணாகதி அடைவது மட்டுமே உங்களுக்கான பிறப்பின் வழிகாட்டுதலாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்டு பிறருக்கும் பகிர்ந்து இந்த சேனலோடு தொடர்ந்து பயணியுங்கள். உங்களுக்கான எதிர்காலம் சிறப்பானதாக அமைய உன் அப்பன் கருப்பனின் அருள் என்றும் உங்களுக்கு கிட்டும்.
இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு. அனுபவித்து பாருங்கள், உண்மை புரியும் உங்களுக்கு. கருப்பரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும்.
உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை. வா வா கருப்பா.